எல்லாராலையுமே இந்த வேலை செய்ய முடியாதுங்க. நான் சொல்கிறது வந்து விவசாயத்தை தான் நான் சொல்கிறேன். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் சமையலெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. நல்ல இயற்கையாக நம்ம தண்ணி எல்லாம் எவ்வளோ இருக்குது, பச்சை பசேன்னு நம்ம கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். விவசாயம் எப்படி நெல் நடுறது அதனோட இடத்த தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்னோட பிறந்து வளர்ந்த ஊருங்க, என்னோடய அம்மா ஊர். அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். நான் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தேன் அம்மா ஊருக்கு. அப்போ வந்து நெல் நாற்று நட்டுட்டு இருந்தாங்க. நான் போகும்போதே மத்தியானம் ஆயிடுச்சு. அதனால் வந்து மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கொல்லி நடுறதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், சாப்பிட்டு இறங்கிட்டாங்க நாற்று நட. ரெண்டு பேருமே, ரெண்டு தம்பியுமே ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்து நாற்றெல்லாம் எடுத்து போகிறது, இன்னொருத்தர் வந்து மண் சரி பண்ணுறதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஏர் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால லேட் ஆகிடுச்சு. அவர் வந்து ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருந்தார். ஃபஸ்ட்லலாம் வந்து மாடு வச்சு தானே நாங்கள் வந்து உழுவோம். ஆனால் இப்போல்லாம் பாருங்களேன், மாடெல்லாம் எதுவுமே கிடையாது, டிராக்டர் தான். நம்ம நெல்லுமே வந்து கையில் தான் அடிப்போம். அதுக்கப்புறமா அறுத்து மிஷினில் போடுற மாதிரி வந்தது. இப்போ வந்து மிஷினே அது வந்து அறுத்து அடித்து அப்படியே நெல்லாக கொடுத்துருது. எல்லாத்துக்குமே இப்போ மிஷினாக மாறிடுச்சு. ஆனால் இன்னும் நாற்று நட தான் மிஷின் வரல போல் இருக்குது. அது மட்டும் தான் எல்லாருமே பண்ணுறாங்க. அந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. உண்மையான்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ எல்லாமே மாறினது. நான் சொன்னது உண்மைன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்கள நம்ம வந்து கையெடுத்து தாங்க கும்பிடணும். ஏன்னா இதில் லாபத்தை விட நிறைய நஷ்டம் வரும்னு தெரிஞ்சவங்க கூட எல்லாருமே வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு போராடுறவங்க அந்த விவசாயி தாங்க. கரெக்டாக இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்தந்த காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களுமே வந்து நெல் நட்டுட்டு இருந்தாங்க. நானுமே சின்ன வயசில் நட்டதுங்க. அதுக்கப்புறம் நடலை, ஆசைப்பட்டு இறங்குனேன். கொஞ்சம் தூரம் தான் என்னால் நட முடிஞ்சுது. என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. யாரெல்லாம் இந்த வேலை பார்ப்பீங்க, இந்த வேலை பிடிச்சி செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சி பண்ணேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. யாருக்கெல்லாம் நாற்று நட தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் நான் நாற்று நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை இருந்ததுன்னு கிளம்பிட்டேன். இங்கே இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் ஆட்கள் எல்லாருமே நட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் பெரிய நெல்லிக்காய் மரம், சின்ன நெல்லிக்காய் மரம் எல்லாம் வச்சுருந்தோம். ஆனால் வந்து இப்போதைக்கு அவ்வளோவா வந்து அதில் காய் எதுவுமே இல்லைங்க. சின்ன சின்னதாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்ததுக்கப்புறமா வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள், ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் சூப்பராக இருக்குது. நெல்லிக்காய் சாதம்லாம் சூப்பராக செய்யலாம். அது பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து காலையில் நட்டது நெல் கனிங்க. காலையில் நட்டுட்டு இருந்தாங்க.
நம்ம மாடு கொட்டுற கட்டாய் பக்கத்துலேயே இது ஒரு குளம். ஃபுல்லாக வந்து அங்கே பக்கத்துலேயே 3 குளம் இருக்குங்க. ஃபுல்லாக தண்ணி நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். குளத்த சுற்றி ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். எந்த ஒரு தண்ணி பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் வராது. இவங்க 2 பேர் தாங்க நம்மளோட கன்றுக்குட்டிங்க. மாடெல்லாம் கிடையாது, ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ வந்து பால் கறக்கிற மாதிரி வச்சுட்டா நம்ம கரெக்டாக டைமிங்க்கு அவங்களுக்கு இப்போ வந்து பண்ண முடியலன்னு தான் கன்றுக்குட்டியாக மாற்றிட்டாங்க. விற்றுட்டு கன்றுக்குட்டி வாங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நாற்று நடும்போது என்ன பண்ணணும்னா, அந்த மெட்டியும் கொலுசும் கழட்டிடணும். இல்லைன்னா சேத்துலேயே மாட்டிடும். அப்படியே தான் கழட்டி வச்சுட்டு இருந்தேன் நான். சரி வீட்டுக்கு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். முருகர் கோயிலை சுற்றி இருக்கிற அந்த குளத்துலலாம் நாங்கள் குளிச்சிருக்கோங்க. சின்ன வயசில் வந்து ஃபுல்லாக இதில் தான் நீச்சல் கற்றுக்கிட்டோம் நாங்கள். நான், தம்பிங்க, ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே நீச்சல் தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். எல்லாருமே கற்றுன்னு இருப்பாங்க குட்டி பசங்கள்லேருந்து. அதாவது கால் படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்கள் இங்கே எல்லாமே ஜாலியாக விளையாட நினைவுகள் தாங்க வந்துச்சு. எங்கள் ஊர் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இன்னொரு மீன் குளங்க. எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.